ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு இந்த இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருட புத்தாண்டு அனைத்து செயல்பாடுகளிலும் அனைத்து வாழ்வியல் நெறிமுறைகளிலும் நன்மையை வழங்கி நல்ல உடல் நலத்தையும் நல்ல பொருள் வளத்தையும் சேர்க்கட்டும் என்று கூறி இந்த ஏழு நாட்கள் அப்படின்ற தலைப்பில் மேஷ லக்னத்திற்கு இந்த பதிவு. இடையில ஒரு பத்து நாள் அது கேப் விழுந்துருச்சு மருத்துவ சிகிச்சையின் மூலமாக. மறுபடியும் இந்த ஏழு நாட்கள் எல்லாரும் பன்னெண்டு லக்னங்களுக்கும் தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்டு வர்றோம். ஒவ்வொரு லக்னக்காரர்களும் அந்த லக்னத்தை அடிப்படையாக வைத்து அந்த ஏழு நாட்களுக்கான பலனை பாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உபநட்சத்திரம் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. பன்னிரெண்டு பாவத்திற்கான உபநட்சத்திரங்களை தெரிந்து கொள்ளும் முறை இருக்குது. அதை தெரிந்து இதை பயன்படுத்தினால் இன்னுமே உங்களுக்கு ஒரு உறுதியான இறுதியான ஒரு துல்லியமான பலன்களை தரும் என்று கூறி ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வரை, அதாவது சனிக்கிழமையில் இருந்து வெள்ளிக்கிழமை வரை ஏழு நாட்களுக்கு மேஷ லக்னத்திற்கு பலன்களை பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலே பயணிக்கும்போது அந்த நட்சத்திர ஆற்றல் நாம் பிறந்த ஜனன ஜாதகத்தோடு ஒரு தொடர்பினை வைத்துள்ளது என்பதுதான் நமது விதி கோட்பாடு. விதி என்பது என்ன? நமது பிறப்பில் நம்ம எப்போ எந்த டைமில் பிறக்கிறோமோ அதில் லக்ன புள்ளி என்பது பன்னிரெண்டு பாவ புள்ளிகளோடு சேர்ந்து விதியை நிர்ணயிக்கிறது. அதை வைத்து தான் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் அந்த பாவ தொடர்புகளை அது நமக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிறது. பன்னெண்டு பாவம் என்றால் அது வந்து உடல் நலத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு, உறவுக்கு, பொருளுக்கு, தொழிலுக்கு, படிப்புக்கு, இப்படி பன்னெண்டு விதமான கேரக்டர்களை அதை வச்சுருக்கும். அதே மாதிரி பிரச்சனை, இழப்பு, வம்பு வழக்கு, கடன், இது மாதிரியான நெகட்டிவ் இதுவும் பன்னெண்டுலேயும் இருக்குது. ஸோ நம்ம ஜனன ஜாதகத்தை பேஸ் பண்ணி நீங்கள் அதை ஒரு தடவை உங்களுடைய ஜாதகத்தை கணித்து வைத்துக்கொண்டு இந்த ஏழு நாட்கள் பலனை பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு ஜோதிடம் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களை தரும். உங்களுடைய ஈடுபாட்டிற்கான பலன்களை அது வந்து தெரிவிக்கும். அதாவது நமது விதியை நாமே தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். சரி, இந்த சனிக்கிழமை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. துளாராசியில் சந்திரன் பயணிக்கிறார். சுவாதி என்பது ராகுவனுடைய நட்சத்திரம். ராகு நமக்கு ரேவதி நட்சத்திரத்தில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்குது. அதாவது புதனுடைய நட்சத்திரத்தில். அந்த புதன் வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ பன்னிரெண்டாம் பாவமும் எட்டாம் பாவமும் இன்றைக்கு நமக்கு வேலை செய்கிறது என்று பொருள். மூலதனம், எதிர்பாராத ஒரு மூலதனத்தை செய்கிறது அல்லது ரகசிய நடவடிக்கைகளில் இறங்கிறது, ஆராய்ச்சி ரீதியான சில பேர் அமானுஷ்யமான ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவாங்க. சில பேர் மருத்துவ சிகிச்சை ரீதியாக ஒரு திடீரென்று ஏற்படக்கூடிய அந்த சிகிச்சை முறைகளை கையாளுவாங்க. இது மாதிரியும் அது பன்னெண்டாம் பாவமும் எட்டாம் பாவமும் வேலை செய்யும். அப்போ இது வந்து தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, வேலை சார்ந்த விஷயத்துக்கு பாதிப்பு கிடையாது. ஆனால் ஹெல்த் இஷ்யூஸில் யாருக்காவது அந்த நட்சத்திரம் ஆகாது அப்படின்னு இருந்தால் அவங்க ஜனன ஜாதகப்படி, அதாவது ராகுவோ புதனோ இந்த காலகட்டத்தில் இந்த நாளில் வந்து ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி ஏழாம் தேதி விசாகம் நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம், விருச்சிக ராசியில் வந்து சந்திரன் பயணிக்கிறார். அப்போ நம்மளுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் பயணிக்கிறது நல்லதல்ல. அந்த எட்டாம் இடம் என்பது தடை, தோல்வி, விபத்து, ஞாபக மறதி, உடல் அசதி, திடீர் பிரச்சனைகளை கொண்டு கொண்டுள்ளது. அப்போ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது. பட் குரு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து லக்னத்திலேயே கேது நட்சத்திரத்தில் இருக்கார், அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். கேது வந்து நமக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அதனால் என்ன அப்படின்னா, லக்னத்தில் இருக்கிறதுக்கும் ஆறாம் இடத்துக்கும் வந்து மறுபடியும் ஒரு ஹெல்த்து சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்கிறத சொல்லுது. திங்கட்கிழமை, அதாவது எட்டாம் தேதி அனுஷ நட்சத்திரம், அதாவது சனியினுடைய நட்சத்திரம். சனி பகவான் நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகுவானவர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு எதிர்பார்த்த உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ ஒரு காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், திருப்தி செயல்பாடுகள் நன்றாக இருக்கும், வேலையிலையும் பாதிப்பு இருக்காமல் போகும். அடுத்து செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் தேதி, ஜனவரி ஒன்பதாம் தேதி, அப்போ வந்து கேட்ட நட்சத்திரம், எட்டாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் வந்து தனுசு ராசிக்கு மாறிடுறார். அதாவது கேது நட்சத்திரத்துக்கு மூலம் ஒன்றாம் பாதத்துக்கு மாறிடுறார். அதனால் வந்து எட்டில் சந்திரன் இருக்குது, புதன் மாதிரி செயல்படுது அப்படின்னா புதன் நம்மளுக்கு வந்து ஒம்போதில் இருக்கார், கேது மாதிரி செயல்படுறாருங்கிறதுனால வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் அல்லது ஒரு பிரயாணம் பண்ணுறது, வெளிநாடு தொடர்பான காரியங்கள், ஆராய்ச்சி கல்வி, எக்ஸாம் எழுதுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. நல்ல நாளாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஜனவரி பத்தாம் தேதி மூல நட்சத்திரம், தனுசு ராசியில் சந்திரன் போகிறாரு. அங்கே ஏற்கனவே புதனும் மூல நட்சத்திரத்தில் இருக்காங்க, செவ்வாயும் மூல நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த செவ்வாய், புதன், சந்திரன் இந்த மூணு பேருமே ஒன்பதாம் இடத்துல கூட்டணி அமைச்சு இருக்கிறதுனால கிரக சேர்க்கையினுடைய பலன்கள் நம்ம அனுபவிக்க போகிறோம். ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகளில் வெற்றி, எக்ஸாம் எழுதுறதுல ஜெயிக்கிறது, வேலையில் வந்து சிறப்பாக இருக்கிறது, வேலை மாற்றங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்வது, பூ குலதெய்வ சம்மந்தப்பட்டது, பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஜெயிக்கிறது, இதெல்லாம் நன்மையாக நடக்கும். அடுத்த நாள் ஜனவரி பதினொன்று பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தில் ஏற்கனவே சூரியன் போயிட்டுருக்காரு. இந்த சந்திரனும் சேர்ந்து போகிறது தான் நம்ம அம்மா அமாவாசைன்னு சொல்கிறோம். அப்போ இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை என்பது அன்றைக்கு பலனை கொடுக்கிறது. சுக்கிர பகவான் வந்து நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கிறதுனால புதிய சந்திப்புகள், புதிய நபர்களை சந்திக்கிறது, ஒரு இடமாற்றத்துக்காக ஒரு முயற்சி பண்ணுறது, இதையெல்லாம் இன்றைக்கி நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆஸ் it is இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தால் நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றபடி சாதாரணமாக நாளாக இது கடந்து செல்லலாம். கடைசி நாளான வெள்ளிக்கிழமை, அதாவது ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்றைக்கு வந்து உத்திராட நட்சத்திரம். மகர ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. சூரியனும் சூரியனுடைய உத்திராட நட்சத்திரத்தில் வர்றாரு. அப்போ அந்த சூரியன் சந்திரன் வந்து சேர்க்கை பெறுகிறது, அதுவும் மிக சிறப்பு தான். அப்போ ஒரு பதவி உயர்வு, அந்தஸ்து, கௌரவம், தொழிலில் பலம், உங்களுக்கு உண்டான ஒரு மரியாதை, அரசியல் ஆதாயம், பெரிய மனிதர்கள் சந்திப்பு, முன்னேற்றமான பலன்களை தரும். நமக்கு எந்த விதத்திலையும் வளர்ச்சியை பாதிக்காது. சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். இந்த மாதிரி இந்த ஏழு நாட்களில் நம்ம சந்திரன் ஏழு நட்சத்திரத்தின் வழியாக குறிகாட்டுகிறார். நம்மளுடைய பாவங்களை குறிகாட்டி இந்த வழியில் தான் விதியை நம்மளை அழைத்து செல்கிறதுங்கிறத சொல்லுது. அதே நமது ஜனன ஜாதகத்தில் உபநட்சத்திர கான்செப்டுன்னு இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு இந்த நட்சத்திரத்தோடு பொருத்தி பார்த்து இன்னும் துல்லிதமாக பலன்களை அறிந்து ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.